السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم وآله وصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إنك لعلى خلق عظيم، صدق الله العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. இல்லோக சர்தார் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் குடும்பத்தார்கள், வழி தோன்றல்கள், வழியை பின்பற்றியவர்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நம் அனைவர் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் கருணையும் கிருபையும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. ஆமீன். சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் கருணையினால் புனிதமான ஜும்ஆ தினத்தில் நாம் எல்லாம் இருக்கின்றோம். குறிப்பாக வெற்றியின் மாதமாக இருக்கக்கூடிய சஃபருல் முஸஃபர் என்ற மாதத்தின் கடைசி ஜும்மாவிலே நாம் எல்லாம் இருக்கின்றோம். இந்த மாதத்திற்கு அடுத்தபடியாக நாம் எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருக்கக்கூடிய மாதம் ஈரலக சென்றல் சையதுல் கவுனை மதீனத்து மாமன்னராய் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த புவியிலே உதித்த வசந்த மாதம் என்று அர்த்தம் வரக்கூடிய முதல் வசந்தம் என்று அதற்கு பெயர். ரபீஉல் அவ்வல் மாதத்தை எல்லாம் நாம் எதிர்நோக்கியவர்களாக இருக்கின்றோம். ரபீஉல் அவ்வல் என்று சொன்னால் முதல் வசந்தம் என்று அர்த்தம். சங்கைக்குரியவர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் உதித்த நாள் மாதம் இருக்கின்றதே, அது முதல் வசந்தம் தான் என்பதை நாம் யாரும் மறுக்க முடியாது. பெருமானாருடைய பிறப்பிற்கு பிறகுதான் உலகத்திலே எண்ணற்ற அற்புதங்கள் நிகழ்ந்தன. முந்தைய நபிமார்களுடைய பிறப்புடைய நேரங்களிலே அற்புதங்கள் நிகழ்ந்திருந்தாலும் அவற்றையெல்லாம் தாண்டி மிக அதிகப்படியான அற்புதங்கள், பிறப்பே ஒரு அற்புதம் என்று கூட சொல்லலாம். அந்த அளவிற்கு பெருமானாருடைய உதயம் பிறப்பு இருக்கின்றதே, அது இந்த உலகத்திலே மிகப்பெரிய அற்புதங்கள் நிறைந்த நாளாக இருந்தது என்று வரலாற்று நூல்களிலே நாம் பார்க்க முடியும். எனவே பெருமானாருடைய வருகை என்பது அது முதல் வசந்தம் தான். வாழ்க்கையில் நமக்கு மிகப்பெரிய ஒரு வசந்தத்தையும் சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் உலகளாவிய அளவிலே மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான நாளாக பெருமானாருடைய உதய தினம் இருந்தது என்று சொன்னால் அது மிகையாகாது.
அப்படிப்பட்ட பெருமானாரின் மீது வளமையாக ரபியுல் அவ்வல் மாதம் பிறந்து விட்டால் எல்லா இடங்களிலேயும் பெருமானார் மீது புகழ் மாலை சொல்லக்கூடிய அந்த மௌலிதி ஷரீஃபுகள் ஓதக்கூடிய மஜ்லிஸுகளை நாம் பார்க்கின்றோம். ஓரிரு இடங்கள் வேண்டுமானால் அதற்கு மாற்றமான கருத்துக்கள் கொண்டவர்கள் அதை ஓதாமல் இருக்கலாம். ஆனால் அதிகமான நாடுகளிலே, உலக நாடுகள் முதல் கொண்டு நாம் இன்றைக்கு நெட்டிலே எல்லோரும் இணையதளத்தை பார்க்கக்கூடியவர்களாகத்தான் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். உலகத்திலே எத்தனையோ நாடுகளிலே பெருமானாருடைய புகழ் பாடப்பட்டுக் கொண்டிருப்பதை நாம் கவனத்தில் கொள்ளலாம். பெருமானாரை நாம் புகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும், புகழ் மாலை படிக்க வேண்டும். அதற்கு ஒரு நூலாகத்தான் நமக்கு அதை கொடுத்திருக்கின்றார்கள். மௌலிது என்று சொன்னால் அரபியிலே அகராதியிலே நாம் பார்க்கும் பொழுது ஒரு நபருடைய பிறந்த இடத்தை குறிப்பிடுவதற்கு பெயர் மௌலித் என்பதாக சொல்லுவார்கள். ஒரு நபருடைய பிறப்பு, அந்த பிறந்த இடம், நேரம் இவற்றை எல்லாம் குறிப்பிடுவதற்கு மௌலித் என்று சொல்லுவார்கள். ஆனால் புழக்கத்திலே வழக்கத்திலே நாம் எப்படி வைத்திருக்கின்றோம்? மௌலிது என்று சொன்னாலே பெருமானாரை புகழ்வது என்பதாக நாம் வைத்திருக்கின்றோம். இதுதான் இன்றைய நடைமுறையிலே இருக்கக்கூடிய செய்தி. அந்த வரிசையிலே நாம் பார்க்கும் பொழுது உலகத்திலே பெருமானாரை நாம் புகழ வேண்டும். பெருமானாரை புகழ்வதற்கு ஆதாரங்கள் தேவை என்று நாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், குர்ஆனே நமக்கு ஆதாரமாக இருக்கும் பொழுது வேற எந்த ஆதாரத்தையும் நாம் தேட வேண்டிய அவசியம் இல்லை. உலகத்திலே புகழை விரும்பாதவர்கள் யாரும் கிடையாது. மனித சமுதாயத்தில் இருக்கக்கூடிய எல்லோருமே புகழை நாம் விரும்புகின்றோம். ஒரு சிலர் நேருக்கு நேராக புகழ்வதை விரும்புவார்கள், இன்னும் சிலர் தனக்கு பின்னால் புகழ்வதை விரும்புவார்கள். இப்படி ஒரு நபர் அதிகமாக புகழை விரும்பக்கூடியவர்கள் உலகத்தில் எல்லோரும் உண்டு. ஏதாவது ஒரு விதத்திலே நம்மை எல்லோரும் புகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். உலகத்திலே அப்படி இருக்கும் பட்சத்திலே சாதாரணமான மனிதர்களாக இருக்கக்கூடிய, உலகத்திலே அல்லாஹுடைய அடிமைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் புகழை விரும்பக்கூடிய நேரத்திலே புகழுக்குரியவர்களாகவே இந்த உலகத்தில் வாழ்ந்து பிறந்து வளர்ந்து அதற்கு பிறகு மரணித்த பிறகும் கூட, கியாமத்தினால் வரை மட்டுமல்ல அதற்கு பிறகும் கூட, உலக ஆரம்ப நாள் உலகம் எப்பொழுது படைக்கப்பட்டதோ படைக்கப்படுவதற்கு பல்லாண்டுகளுக்கு முன்பு இருந்தே பெருமானார் புகழப்பட்டவர்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், இந்த உலகம் படைக்கப்படுவதற்கு முன்பதாகவே அல்லாஹ் தன்னுடைய நூறிலிருந்து, தன்னுடைய ஒளியிலிருந்து, பிரகாசத்திலிருந்து ஒரு துண்டை எடுத்து நூரே முஹம்மதியா என்ற ஒரு ஒளியை படைத்தான். அதுதான் என்னுடைய ஆரம்பம் என்று சொல்லியிருக்கின்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த அகிலம் அண்ட சராசரம் அனைத்தையும் படைப்பதற்கு முன்பதாகவே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய நூர் என்ற பேரொளியிலிருந்து, ஜோதியிலிருந்து ஒரு சிறு துண்டை எடுத்துத்தான் நூரை முஹம்மதியாவை அல்லாஹ் படைத்திருக்கின்றான். அந்த நூரை முஹம்மதியா தான் பெருமானாருடைய ஆரம்பம்.
ஆரம்ப காலத்திலேயே பெருமானார் படைக்கப்பட்டவர்கள். அதற்கு பிறகுதான் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் கொண்டு எல்லா மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் மலக்குமார்களையும் அல்லாஹ் படைத்தான் என்று ஹதீஸ் நூல்களிலே பார்க்க முடியும். அப்படி பார்க்கும் பொழுது பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால் பெருமானாருடைய உதயம் தோன்றிவிட்டது. நூரே முஹம்மதியாவாக மிகப்பெரும் பேரொளியாக ஜோதியாக அல்லாஹ் அவர்களை படைத்து விட்டான். அந்த பேரொளியை தனக்கு முன்னால் வைத்து பார்த்துக் கொண்டு அல்லாஹ் ரசித்துக் கொண்டிருந்தார். அதற்கு பிறகு நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்த பொழுது அவருடைய முதுகந்தண்டிலே கொண்டு போய் அதை வைத்தார். ஹதீஸ் நீண்ட ஹதீஸ் வரலாறுகளை நாம் பார்க்கும் பொழுது ஹதீஸ் நூல்களிலே நமக்கு முழுமையாக தருகின்றார்கள். ஒவ்வொருத்தருடைய முதுகத்தண்டிலையும் மனைவிமார்களின் மணி வயிற்றிலையும் அல்லாஹ் மாற்றி மாற்றி கொண்டு வந்துதான் நம்முடைய அன்னை ஆமினா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய மணி வயிற்றிலிருந்து இந்த உலகத்திற்கு நம்முடைய பார்வைக்கு பெருமானார் பிறந்தார்கள் என்று வரலாறு சொல்லும். நாம் எல்லாம் அறிந்து வைத்திருக்கின்றோம். ஆக பெருமானாரை புகழக்கூடாது என்று சொல்பவர்கள் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலே தன்னுடைய பெருமானாரை புகழ்ந்து அல்லாஹ் பேசுகின்றான். ஒன்றல்ல இரண்டல்ல, எத்தனையோ வசனங்களிலே அல்லாஹ் பேசுகின்றான், புகழ்கின்றான். பெருமானார் மீது ஸலவாத்து ஓதுகின்றான். ஸலவாத் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? புகழ்வது. பெருமானாரை புகழ்வதற்கு பெயர்தான் ஸலவாத்து. அந்த ஸலவாத்தை பெருமானாரை புகழக்கூடிய வார்த்தைகளை தானும் சொல்லிவிட்டு நம்மை பார்த்து நீங்களும் சொல்லுங்கள் என்று நம்முடைய ஏவலின் வார்த்தைகளை கொண்டு அல்லாஹ் நமக்கு உத்தரவு கொடுக்கின்றான் என்று சொன்னார். நாம் அடிக்கடி கேள்விப்படுகின்ற வசனம், இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. இந்த வசனத்தை நாம் எந்த சூழ்நிலையில் ஓத கேட்டாலும் பெருமானார் மீது ஒரு தடவை ஸலவாத்து சொல்ல வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு கட்டாயமாக சொல்கின்றது. காரணம், இந்த வசனத்திலே ஆயத்திலே அல்லாஹ் என்ன சொல்கின்றார்? நாம் அடிக்கடி கேள்விப்படுகின்ற அர்த்தங்கள் தான். இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி, அல்லாஹ்வும் அவருடைய மலக்குமார்களும் தன்னுடைய நபியின் மீது ஸலவாத்து சொல்கின்றார்கள், நபியை புகழுகின்றார்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, முஃமின்களே, இறை விசுவாசிகளே, ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா, அவர்கள் மீது நீங்களும் ஸலவாத்து சொல்லுங்கள், இன்னும் சலாமும் சொல்லுங்கள். அல்லாஹ் சொல்கின்றான், சலாமும் ஸலவாத்தும் பெருமானார் மீது நீங்கள் சொல்லுங்கள். சல்லு என்ற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துகின்றான். சல்லு என்ற வார்த்தையை அரபி அகர இலக்கணத்திலே நான் பார்க்கும் பொழுது ஒரு நபரை நீ கட்டாயமாக செய்ய வேண்டும் என்ற ஏவலுடைய அர்த்தம் கொண்டது. செய்தால் நல்லது, செய்யாவிட்டால் பரவாயில்லை என்றெல்லாம் கிடையாது. செய்ய வேண்டும், கட்டாயமாக நாம் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் நமக்கு உத்தரவாக கட்டளையாக சொல்லுகின்றான் என்று சொன்னால் பெருமானாரை புகழ்வது நம் மீது ஃபர்து ஐன் கட்டாய கடமை.
இன்னும் மார்க்க சட்டத்திலே நமக்கு விளக்கம் சொல்லுவார்கள். இந்த வசனத்தின் அடிப்படையிலே எல்லா இமாம்களும், மதுஹபை சார்ந்த எல்லா இமாம்களும் நமக்கு எழுதி கொடுப்பார்கள். ஒரு முஃமின் தன்னுடைய வாழ்நாளில் மரணத்திற்குள்ளாக தன்னுடைய வாழ்நாளில் ஒரே ஒரு தடவையாவது பெருமானார் மீது ஸலவாத்து சொல்வது ஃபர்து ஐன், கட்டாய கடமை என்று சொல்லுவார்கள். கட்டாயமாக நாம் செய்துதான் ஆக வேண்டும். எப்படி ஒரு நேர தொழுகையை நாம் விட்டுவிட்டால் அதற்கு தண்டனை கிடைக்குமோ, பெருமானார் மீது ஒரு தடவை கூட ஸலவாத்து சொல்லவில்லை என்று சொன்னால் நாம் மிக பெரும் குற்றவாளிகள், அதற்கு அல்லாஹ்விடத்திலே தண்டனை கிடைக்கும் என்று புக்கஹாக்கள் நமக்கு கொடுக்கின்றார்கள், சட்டங்களை தருகின்றார்கள். ஆக சங்கைக்குரியவர்களே, பெருமானாரை நாம் புகழ வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலே நிறைய இடங்களிலே பெருமானாரை பார்த்து புகழ்கின்றார். இன்னக லஅலா குலுகின் அதீம், நபியே நாயகமே, நீங்கள் மகத்தான நற்குணத்தில் இருக்கின்றீர்கள் என்று அல்லாஹ் பெருமானாரை பார்த்து புகழ்வான். நற்குணத்தில் நீங்கள் இருக்கின்றீர்கள் என்று சொல்லுவார். இதற்கு நிறைய செய்திகளை நாம் பார்க்கலாம். பெருமானார் எந்த அளவிற்கு நற்குணத்தில் மிகச் சிறந்தவர்கள். 300க்கும் மேற்பட்ட நற்குணங்கள் உண்டு உலகத்திலே. 300க்கும் மேற்பட்ட நற்குணங்களை இஸ்லாமிய மார்க்கம் சொல்கின்றது. எல்லாவற்றிலும் உச்சத்தில் இருந்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எல்லா நற்குணத்திலும் அவர்கள் சிறந்தவர்கள். ஒவ்வொரு நபியிடத்திலும் ஒரு குணத்தை அல்லாஹ், நற்குணத்தை அல்லாஹ் கொடுத்திருந்தார். ஒவ்வொரு நபிக்கும் ஒரு குணம் உண்டு. ஆனால் எல்லா குணத்தையும் சேர்த்து பெருமானாருக்கு அல்லாஹ் வழங்கி இருந்தார் என்று குர்ஆனும் ஹதீஸும் சொல்லி காட்டுகின்றது. இன்னும் ஹதீஸ் குர்ஆனிலே நாம் பார்க்கும் பொழுது அல்லாஹ் இன்னொரு இடத்திலே இப்படியும் புகழ்வான். யா அய்யுஹன் நபியு இன்னா அர்சல்நாக ஷாஹிதன் பஷீரன் வ நதீரா வ தாஇயன் இலல்லாஹி பிஇத்னிஹி வ சிராஜன் முனீரா. அல்லாஹ் பெருமானாரை பார்த்து சொல்லுகின்றார், நபியே நாயகமே, பெருமானாருடைய பெயரை சொல்லாமல் நபியே, என் அருமை நபியே என்று பெருமானாரை பார்த்து அல்லாஹ் கூப்பிட்டு சொல்கின்றார், இன்னா அர்சல்நாக ஷாஹிதன் வ முபஷ்ஷிரன், உங்களை நாம் சாட்சி சொல்லக்கூடியவர்களாக, மற்ற மக்களுக்கெல்லாம் சாட்சி சொல்லக்கூடியவர்களாக நாம் அனுப்பியிருக்கின்றோம். வ முபஷ்ஷிரன், சுப செய்தி சொல்லக்கூடியவர்களாக, வ நதீரன், அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவர்களாக, வ தாஇயன் இலல்லாஹி பிஇத்னிஹி வ சிராஜன் முனீரா, மக்களை எல்லாம் நல்வழியின் பக்கம் அழைக்கக்கூடியவர்களாக, அல்லாஹ்வுடைய உத்தரவை கொண்டு அனுமதியை கொண்டு மக்களை அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கக்கூடியவர்களாக, அழைப்பாளராக, சிராஜன் முனீரா, பிரகாசம் தரக்கூடிய விளக்காக, ஜோதியாக நாம் உங்களை அனுப்பியிருக்கின்றோம் என்று பெருமானாரை அல்லாஹ் புகழ்ந்து சொல்லுகின்றார். சங்கைக்குரியவர்களே, அல்லாஹ் புகழ்ந்து விட்டு அல்லாஹ்வுடைய செயலை, தன்மைகளை சில நபர்கள் செய்யக்கூடாது, சில தன்மைகளை நாம் செய்வதற்கு மார்க்கம் அனுமதிக்கும். பெருமை என்பது அல்லாஹுக்கு மட்டுமே சொந்தமானது, நாம் பெருமை கொள்ளக்கூடாது. அதே சமயத்திலே கருணை என்பது அல்லாஹுக்கு சொந்தமானது. அந்த கருணை தன்னுடைய அடியாரிடத்திலும் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் ஆசைப்படுவான். நீங்கள் இரக்கம் காட்டுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான். தானும் இரக்கமுடையவன், அதே போன்று தன்னுடைய அடியார்களும் இரக்கமுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் ஆசைப்படுவான். இப்படி சில தன்மைகள் உண்டு.
அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பெருமானாரை பார்த்து புகழ்ந்து விட்டு பெருமானாரை புகழ்வதை பார்த்து அவனும் ஆனந்தம் அடைகின்றான், சந்தோஷம் அடைகின்றான். அதற்காக எண்ணற்ற நற்கூலிகளையும் அல்லாஹ் வழங்குகின்றான் என்று நம் ஹதீஸ் நூல்களிலே பார்க்க முடிகின்றது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், இன்றைக்கு மௌலிது ஷெரீப்புகள், மீலாது விழாக்கள் எல்லாம் பெருமானாரின் மீது புகழ் மாலைகள் எல்லாம் அவருடைய பிறந்த நாளை எல்லாம் சமுதாயம் கொண்டாடி கொண்டிருக்கின்றது. சில நபர்கள் சொல்லுவார்கள், பிறந்த நாள் என்பது கூடாது, தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடலாம், ஆனால் பெருமானாருடைய பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது என்று சொல்பவர்கள் சமுதாயத்தில் சிலர் உண்டு. அல்லாஹ் பாதுகாப்பானாக. சங்கைக்கிறோலே, நம்முடைய பிறந்த நாளை கொண்டாடாவிட்டாலும் பரவாயில்லை, நாம் ஒன்றும் பெரிய நபர்கள் அல்ல. நம்மை கொண்டு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உலகத்திலே தீனுடைய சேவையை வாங்க வேண்டும் என்று அல்லாஹ் முடிவு செய்து விட்டால் அல்லாஹ் எப்படியும் செய்து கொள்வான். நாம் நல்லவர்களாக இருந்தால் மட்டும்தான் இந்த உலகத்தில் வாழ முடியும். நாம் அல்லாஹ்வுக்கு பாவிகளாக பாவம் செய்யக்கூடியவர்களாக இருந்தால் நம்மை அழித்துவிட்டு இன்னொரு சமுதாயத்தை அல்லாஹ்வுக்கு என்றென்றும் அஞ்சி வாழக்கூடிய சமுதாயத்தில் நான் கொண்டு வருவேன் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றார். நம்மை கொண்டு ஒன்றும் இல்லை. ஆனால் பெருமானாருடைய பிறப்பை, பெருமானாருடைய மீலாது ஷரீஃபுகளை, மௌலிதுகளை நாம் கண்டிப்பாக ஓத வேண்டும், படிக்க வேண்டும், பெருமானாரை புகழ வேண்டும், பெருமானாருடைய பிறப்பை நாம் சந்தோஷமாக கொண்டாட வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு அழகாக வழிகாட்டுகின்றது. அந்த மீலாது ஷரீஃபுகளிலே என்ன நிகழ்வுகள் நடைபெறுகின்றது? ஆட்டம் பாட்டம், மற்றவர்களை போன்ற ஆட்டம் பாட்டங்கள், கொண்டாட்டங்கள், அனாச்சாரங்கள், மார்க்கத்தில் ஹராமாக்கப்பட்ட செயல்பாடுகள் நடந்தால் அது கூடாது. ஆனால் அதே சமயத்திலே பெருமானாருடைய வாழ்க்கை வரலாறுகளை, வம்சங்களை, வலிமார்களுடைய வாழ்க்கைகளை நாம் மக்களுக்கு மத்தியிலே எடுத்துச் சொல்லி மக்களை பெருமானாருடைய சுன்னத்தான வழிமுறைகளின் பக்கம், பெருமானார் இந்த உலகத்தில் எப்படி வாழ்ந்து காட்டிவிட்டு சென்றார்களோ அந்த வாழ்க்கையின் பக்கம் மக்களை அழைப்பது என்பது மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வாக இருக்கின்றது. அதைத்தான் இன்றைய மீலாது ஷரீஃபுகள், மீலாது விழாக்கள் எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். பெருமானாரை நாம் புகழ வேண்டும். பெருமானாருடைய வாழ்க்கையிலேயே புகழ் இருந்தது, பெருமானாருடைய பெயரிலும் புகழ் இருந்தது. பெருமானாருடைய ஒவ்வொரு வார்த்தைகளிலும் நாம் பார்க்கலாம், அத்தனையும் புகழை தரக்கூடியதாக இருந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், இந்த உலகத்திலே நான் வாழக்கூடிய காலகட்டத்திலே ஆனா மாஹி என்பதாக சொல்லுவார்கள். மாஹி அல்லதி யம்ஹல்லாஹு பிஹில் குஃப்ர, குஃப்ரை என்னை கொண்டுதான் அல்லாஹ் அழிக்கக்கூடியவனாக இருந்தான், எனவே எனக்கு மாஹி அழிக்கக்கூடியவர் என்ற பெயரும் உண்டு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். உலகத்திலிருந்து பெருமானார் வருவதற்கு முன்னால் பெருமானாருடைய பெயர் அஹ்மதாக இருந்தது. இன்ஜீல் வேதத்திலே நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட இன்ஜீல் வேதத்திலே அல்லாஹ் சொல்லுவான், நபியே நீங்கள் சொல்லுங்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுவார்கள், என்னை அல்லாஹ் ரசூலாக நபியாக அனுப்பியிருக்கின்றான்.
5 நேர தொழுகைகளை சரியாக தொழுக வேண்டும், ஜக்காத்து கொடுக்க வேண்டும், நல்ல வணக்கங்களின் பக்கம் நீங்கள் ஈடுபட வேண்டும் என்றெல்லாம் சொல்லிவிட்டு, எனக்கு பிறகு இன்னொரு நபி வருவார், அகமது என்ற பெயர் கொண்ட நபி வருவார், அவரை நீங்கள் பின்பற்ற வேண்டும், அவர்களுக்கு நீங்கள் உதவியாக இருக்க வேண்டும் என்று தங்களுடைய மார்க்கத்தை சார்ந்தவர்களுக்கு அவர்கள் சொல்லிவிட்டு சென்றார்கள். அல்லாஹ் இன்ஜீல் வேதத்திலே அதை பதிவு செய்து கொடுக்கின்றார். இஸ்முஹு அகமது என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான். அவர்கள் பெயர் அகமது என்று அல்லாஹ் சொல்லுவான். அகமது என்று சொன்னாலும் அதிகம் புகழக்கூடியவர், புகழப்படக்கூடியவர்கள். பெருமானார் வருகைக்கு முன்னால், இந்த உலகத்திலே பிறப்பதற்கு முன்னாலும் எல்லா நபிமார்களாலும் புகழப்பட்டவர்கள். அல்லாஹ் அவர்களை புகழ்ந்து கொண்டுதான் இருந்தான். இந்த உலகத்திலே பெருமானார் மனித ரூபத்திலே தோற்றத்திலே வருகை தந்த பிறகு அவர்களுக்கு பெயர் முஹம்மது என்பதாக சூட்டப்பட்டது. அதுவும் புகழப்படக்கூடியவர் என்றுதான் அர்த்தம். புகழப்பட்டவர், புகழப்பட்டவர் என்ற அர்த்தம். பெருமானார் புகழப்பட்டுக் கொண்டேதான் இருப்பார்கள் கியாமத்து நாள் வரை. நாளை மறுமையிலே மஹ்ஷர் மைதானத்திற்கு பிறகு எல்லா மக்களையும் ஒன்று கூட்டக்கூடிய அந்த நேரத்திலே, இந்த உலகத்துடைய அழிவுக்கு பிறகு மறுமையிலே பெருமானாருடைய பெயர் மஹமூத் என்பதாக பெருமானார் சொல்லி காட்டுகின்றார்கள். நாம் எல்லாம் 5 நேர தொழுகைகளுக்கு பிறகு பாங்கு துவா ஓதுகின்றோமே, பாங்கிற்கான துவாவை ஓதுகின்றோமே, அந்த பாங்கிற்கான துவாவிலே மகாம மஹமூத் அல்லதி வாத்தா, யா அல்லாஹ் நீ யாருக்கு வாக்களித்தாயோ அந்த மகாம மஹமூதாவை பெருமானாருக்கு கொடுக்க வேண்டும் என்று நாம் துவா செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த மகாம மஹமூதா, மஹமூத் என்று பெருமானாருக்கு நாளை மறுமையிலே பெயர். அந்த உயர்ந்த மஹமூத் என்ற பெயர் இடத்திய அந்தஸ்தை எங்களுடைய நபி மஹமூதுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும் யா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்திலே துஆ செய்து கொண்டிருக்கின்றோம். சங்கைக்குரியவர்களே, நாளை மறுமையிலே பெருமானாருடைய பெயர் மஹமூத் என்பதாக சொல்லி காட்டுகின்றார்கள். எந்த பெயரை எடுத்தாலும் பெருமானார் புகழப்பட்டவர்கள், புகழப்படக்கூடியவர்கள், புகழப்பட்டுக் கொண்டேதான் இருப்பார்கள் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அவ்வளவு உயர்ந்த சிறப்பு அந்தஸ்துகளை பெற்ற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய வாழ்க்கையிலே அவர்களை புகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அவர்களை புகழ்ந்தால் நமக்கு என்ன கிடைக்கும் என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையும் வாக்கும் என்றைக்கும் மணக்கும் என்பதிலே, நறுமணமாக வீசும் என்பதிலே சந்தேகம் இல்லை. வரலாற்றிலே நாம் பார்க்கின்றோம் சங்கைக்குரியவர்களே, பெருமானாரை புகழ்ந்தால் நமக்கு என்ன கிடைக்கும்? நபியுடைய பிரியம் நமக்கு உண்டாகும், நபியின் பிரியம் நமக்கு உண்டாகும். பெருமானாருடைய பிரியம் நமக்கு வேண்டுமா? பெருமானாரை நாம் புகழ வேண்டும். நாம் எல்லாம் வரலாறு கேள்விப்பட்டிருப்போம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு சென்றக்கூடிய நேரத்திலே மக்கள் எல்லாம் சிறுமிகளை, சின்னஞ்சிறிய குழந்தைகளை, சிறுமிகள் எல்லாம் மதீனாவுடைய எல்லையிலே நிற்க வைத்து, சிறுவர் சிறுமிகளை நிற்க வைத்து டஃபடித்துக் கொண்டு பெருமானாரை அவர்கள் வரவேற்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வீட்டிலே இருக்கக்கூடிய நேரத்திலும், அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டிலே அவர்கள் இருக்கும் நேரத்திலும் சிறுமிகள் எல்லாம் வந்து சேர்ந்து பெருமானாரை டஃபடித்து புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள்.
ஒரு தடவை இப்படி நடக்கும் பொழுது பெருமானார் படுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அருகிலே அமர்ந்து, அவர்கள் சிறு வயதுடையவராக இருந்த காரணத்தினால் அவர்கள் தங்களுடைய தோழிகளை அழைத்து, சிறுமிகளை எல்லாம் அழைத்து வைத்துக் கொண்டு தப்படித்துக் கொண்டு பெருமானாரை புகழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த நேரத்திலே வருகை தந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், நபி தூங்கிக் கொண்டிருக்கின்றார்கள், உறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள், அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் தொந்தரவு ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றீர்கள், எழுந்து எல்லோரும் வெளியே செல்லுங்கள் என்று அவர்களை விரட்டக்கூடிய நேரத்திலே பெருமானார் முழித்து சொன்னார்கள், விடுங்கள், அவர்கள் என்னை புகழ்கின்றார்கள், நான் கேட்டு சந்தோஷம் அடைந்து கொண்டிருக்கின்றேன் என்பதாக பெருமானார் சொன்னார்கள் என்று ஹதீஸ் நூல்களிலே பார்க்க முடிகின்றது. சங்கைக்குரியவர்களே, பெருமானாரை நாம் புகழ வேண்டும். அவர்கள் அதை பிரியப்படுகின்றார்கள். மதீனத்துல் முனவ்வராவிலே பெருமானாருடைய வருகை உள்ளே நுழையக்கூடிய நேரத்திலே எல்லா சிறுமிகள் எல்லாம் தப்படித்து அவர்களை வரவேற்றார்கள். தலஅல் பத்ரு அலைனா என்று சொல்லக்கூடிய வார்த்தைகள் வரக்கூடிய பைத்துகளை, கவிதைகளை படித்து பெருமானாரை அவர்கள் வரவேற்றார்கள். தலஅல் பத்ரு அலைனா, எங்கள் மீது சந்திரன் பிறந்து விட்டது, உதயமாகிவிட்டது என்பதாக பெருமானாரை நிறைய புகழ்களை எல்லாம் சொல்லி சொல்லி அவர்களை புகழ்ந்தார்கள் சிறுமிகள். அதை பெருமானார் மனம் மகிழ்ச்சியோடு புன் சிரிப்போடு அதை ஏற்றுக்கொண்டார்கள். சங்கைக்குரியவர்களே, பெருமானாரை புகழக்கூடாது என்று இருந்தால், பெருமானார் இது நாம் மௌலிது ஓதக்கூடாது என்று, அது ஹராம் என்று இருந்திருந்தால், பெருமானாரை நேருக்கு நேராக புகழக்கூடிய நேரத்திலே என்னை புகழாதீர்கள் என்றல்லவா சொல்லியிருக்க வேண்டும். புகழை பற்றி பெருமானார் சொல்லும் போது இப்படியும் சொல்லியிருக்கின்றார்கள், உங்களுக்கு நேருக்கு நேராக உங்களுடைய தகுதிக்கு மேலாக உங்களை யாராவது புகழ்ந்தால், உங்களை அளவுக்கு அதிகமாக உங்களை நேருக்கு நேராக புகழ்ந்தால் அவருடைய வாயிலை நீங்கள் மண்ணள்ளி போடுங்கள் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். யாரும் நமக்கு நேருக்கு நேராக புகழக்கூடாது. ஒருத்தரை அவருக்கு நேராக நாம் புகழக்கூடாது. சில வார்த்தைகளை சொல்லலாம், ஆனாலும் கூட அதுவும் கூட மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட எல்லைக்குட்பட்டே இருக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்லித் தருகின்றது. ஆனால் பெருமானாரை புகழ்வதற்குரிய வார்த்தைகளுடைய எல்லை அளவில்லை. நாம் எல்லை மீறியும் போகலாம், எவ்வளவு புகழ்ந்தாலும் சரி அது எல்லைக்குட்பட்டதுதான் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இன்னும் ஹதீஸிலே நாம் பார்க்கின்றோம் சங்கைக்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹந்தக் போர், அகல் போர் நடைபெற்றது. அந்த நேரத்திலும் கூட சஹாபாக்கள் எல்லாம் அகல் பெரிய குழியை தோண்டிக் கொண்டிருக்கும் பொழுது பெருமானாரைத்தான் புகழ்ந்து கொண்டே குழியை தோண்டினார்கள். அந்த அகல் என்ற குழியை தோண்டி அவர்கள் தோண்டிக் கொண்டே அந்த உற்சாகமாக அவர்கள் குழியை தோண்டினார்கள் என்று வரலாறு சொல்லி காட்டுகின்றது. இன்னும் ஹதீஸிலே பார்க்கின்றோம், பெருமானாரை புகழ்வதால் மலக்குமார்களின் உதவியும் மலக்குமார்களுடைய நெருக்கமும் துஆவும் மலக்குமார்களின் உறுதிப்பாடும் நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு நிலைப்பாடும் கிடைக்கும் என்பதிலே சந்தேகமில்லை. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே புகழ்ந்த சஹாபாக்களை, தனக்கு நேருக்கு நேராக புகழ்ந்த சஹாபாக்களுக்கு நிறைய சன்மானங்களை வழங்கியிருக்கின்றார்கள், நிறைய அந்தஸ்துகளையும் அவர்களுக்கு வழங்கியிருக்கின்றார்கள். வரலாற்றிலே ஒரு முக்கியமான ஒரு இடத்தில் இருப்பவர்கள் ஹஜ்ரத் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கவிதைகளை படிக்கக்கூடிய கவிஞர்களுக்கு மத்தியிலே இவர்களுடைய பெயரை தெரியாதவர்கள் யாரும் இருக்க முடியாத மக்காவாசிகளிலே. மக்காவிலே அன்றைய காலகட்டத்திலே ஹஸ்ஸான் என்று சொன்னாலே எல்லோரும் எழுந்து நிற்பார்கள். அவர்கள் மீது அளவு கடந்த மரியாதையும் கண்ணியமும் இருந்து கொண்டிருந்தது. காரணம், கவிதையை படிப்பதிலே மிக சிறந்த இடத்திலே உயர்ந்த இடத்திலே இருந்தவர்கள் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆரம்பத்திலே அவர்கள் மற்ற நிலையில் இருந்தாலும் 60 வயதுக்கு பிறகு இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அற்புதமான பாக்கியத்தை அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கினான். 60 வயதிலே தன்னுடைய மார்க்கத்திலிருந்து வெளியேறி இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்கின்றார்கள். பெருமானாருடைய புனித கரத்தை கரம் பிடித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றார்கள். அதற்கு பிறகு பெருமானாருடைய பரக்கத்தை கொண்டு பெருமானாருடைய வாழ்க்கையிலே பெருமானாரை புகழ்வதையே தங்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் வைத்திருந்தார்கள். செயலாக ஒரு வணக்கமாக அதை செய்து கொண்டிருந்தார்கள். சொல்லுவார்கள், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய மரணத்துடைய நேரத்திலே சொல்லுவார்கள், அல்லாஹ் 60 ஆண்டுகள் பெருமானாரை திட்டுவதிலேயே நான் இருந்தேன். அதற்கு பிறகு அல்லாஹ் என் மீது கருணை புரிந்தான், மீதி 60 ஆண்டுகளை எனக்கு கொடுத்தான். எத்தனை ஆண்டுகள் இந்த உலகத்திலே பெருமானாருக்கு மாற்றமாக நான் இருந்தேனோ, பெருமானாரை திட்டிக் கொண்டிருந்தேனோ, அதே ஆண்டுகள் எனக்கு பெருமானாரை புகழக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் கொடுத்தான். 60 ஆண்டுகள் இந்த உலகத்திலே வாழ்ந்து விட்டேன். பெருமானாரை புகழ்வதுதான் என்னுடைய வாழ்க்கை, பெருமானாரை புகழ்ந்து கொண்டே இருப்பதுதான் என்னுடைய வணக்க வழிபாடுகள் என்று அவர்கள் சொல்லுவார்கள். அவர்கள் மதீனத்துல் முனவ்வராவிலே பெருமானாரை பார்த்து புகழ்ந்த அந்த வார்த்தைகளை பார்த்துவிட்டு பெருமானார் அளவு கடந்து சந்தோஷம் அடைந்து மெஹராபு பக்கத்திலே அருகிலே தன்னுடைய மெம்பருக்கு அருகிலே இன்னொரு மெம்பர் படிக்கட்டுகளை தயார் செய்து இதில் ஏற நின்று என்னை புகழுங்கள் என்று சொன்னார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த மெம்பரிலே ஏறி நின்று பெருமானாரை பார்த்து ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள், புகழ்ந்து வார்த்தைகளை சொல்லுவார்கள். அதை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்துக் கொண்டே இருப்பார்கள் என்று வரலாறு சொல்லி காட்டுகின்றது. அந்த நேரத்திலே அவர்கள் துஆ செய்தார்கள், அல்லாஹும்ம அய்யிதுஹு பி ரூஹில் குதுஸ், ரூஹில் குதுஸ் என்று சொல்லக்கூடிய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொண்டு யா அல்லாஹ் இவருக்கு நீ உதவி செய்வாயாக என்று பெருமானாரை புகழ்ந்த ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்காக பெருமானார் துஆ செய்தார்கள். அப்ப மலக்குமார்களின் உதவி நமக்கு கிடைக்க வேண்டுமா? பெருமானாரை நாம் புகழ வேண்டும். புகழ்ந்தால் நமக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும். பெருமானாரை புகழ்வதனால் நமக்கு நன்மைகள் கண்டிப்பாக கட்டாயமாக உண்டு. சங்கைக்குரியவர்களே, மற்ற வணக்கங்களை நாம் ஆய்வு செய்யும் பொழுது தொழுகை, நாம் தொழுகின்றோம், 5 நேர தொழுகைகளை தொழுகின்றோம், இன்ன பிற நஃபிலான வணக்கங்களை நாம் செய்கின்றோம். நஃபிலான தொழுகைகள், தொழுகை என்று எடுத்துக்கொண்டால் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுமா வேண்டாமா என்பதை பற்றி முடிவு செய்வது நம்முடைய கையில் இல்லை. அந்த தொழுகை ஏற்கப்படக்கூடிய விதத்திலே நாம் தொழுக வேண்டுமே தவிர அது கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே நாம் நிர்பந்தமாக பேச முடியாது. நம்முடைய இஹ்லாஸை பொறுத்து, நம்முடைய மன தூய்மையை பொறுத்து, நம்முடைய உள்ளத்தை பொறுத்து, நாம் அந்த தொழுகையுடைய நேரங்களில் எப்படி நடந்து கொள்கின்றோம் என்பதை பொறுத்துத்தான் நமக்கு நன்மைகள் கிடைப்பதும் தண்டனைகள் கிடைப்பதும் அமையும் என்பதை நாம் கவனத்தில் இருக்க வேண்டும்.
நாம் தொழுகின்றோம் என்று சொன்னால் அந்த தொழுகையுடைய நேரத்திலே இஹ்லாஸோடு மன தூய்மையோடு நாம் தொழுதால், இறை அச்சத்தோடு தொழுதால் அது அல்லாஹ்வுடைய அரிசை தட்டும். அதே சமயத்திலே அரைகுறையாக நாம் தொழுதால் நம்முடைய தொழுகையுடைய நேரங்களிலே நம்முடைய உள்ளங்கள் எங்கேயோ இருக்கக்கூடிய நிலையில, சிந்தனைகள் வேற எங்கேயோ பறந்து கொண்டிருக்கும் நிலையிலே நாம் தொழுதால், அரைகுறையாக தொழுகக்கூடிய நேரத்திலே, அவசர அவசரமாக தொழுகக்கூடிய நேரத்திலே நம்முடைய தொழுகை நம்முடைய தலைக்கு மேலாக கூட ஏறாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுக்கின்றார்கள். ஆக நம்முடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுமா படாதா நாம் அறிய முடியாது, அல்லாஹ் மட்டும்தான் அறிந்தவன். நம்முடைய நோன்பு ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுமா வேண்டாமா அது அல்லாஹ் தான் முடிவு செய்ய வேண்டும். நம்முடைய நோன்பு மக்பூலாக்கப்பட்டு விட்டது என்று நாம் சொல்ல முடியாது. நம்முடைய ஹஜ் உம்ராக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டதா நாம் சொல்ல முடியாது, உறுதியாக சொல்ல முடியாது. எல்லா வணக்க வழிபாடுகளும் எல்லா இபாதத்துகளும் அல்லாஹ் நாடினாலே தவிர அது ஏற்றுக்கொள்ளப்பட்டதா என்று நாம் அறிய முடியாது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆனால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் புகழ்ந்தால் கண்டிப்பாக நமக்கு நற்கூலி உண்டு. நாம் அறிந்தோ அறியாமலோ, நமக்கு நன்மை கிடைக்கும் என்று தெரிந்தோ தெரியாமலோ நாம் அந்த வணக்கத்தை நாம் செய்து விட்டால், பெருமானாரை நாம் புகழ்ந்து விட்டால் கண்டிப்பாக அதற்கு கூலி உண்டு. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லுவார்கள். ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இதை அறிவிக்கின்றார்கள். இன்தல்லாஹ் ஃபீ ஸாலிக அல் ஜஸாஉ, அல்லாஹ்விடத்திலே பெருமானாரை புகழ்ந்தால் கண்டிப்பாக அதற்கு நற்கூலி உண்டு என்ற பெருமானாருடைய ஹதீஸை ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கின்றார்கள் என்று நம் ஹதீஸ் நூல்களிலே பார்க்க முடிகின்றது. கண்டிப்பாக பெருமானாரை நாம் புகழ்ந்தால் அதற்கு நற்கூலி கட்டாயம் கிடைக்கும். அது ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இல்லையா? கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நாம் அதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அதிகம் அதிகமாக வாழ்க்கையில் புகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இன்னும் வரக்கூடிய வாரங்களிலே பெருமானாருடைய புகழை பற்றி நாம் விரிவாக பேசலாம். ரப்புல் ஆலமீன் நாம் இந்த உலகத்தில் வாழும் காலமெல்லாம் அல்லாஹ்வை அஞ்சி வாழக்கூடியவர்களாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அளவு கடந்த பிரியமும் பாசம் வைத்து அதிகம் அதிகமாக பெருமானார் மீது ஸலவாத்துகளை ஓதி பெருமானாரை புகழ்ந்து பெருமானாருடைய பிரியத்தையும் சஃபாத்தையும் நெருக்கத்தையும் ஈருலகத்திலும் பெரும் நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. உலகத்தில் வாழும் காலம் எல்லாம் உடல் ஆபியத்தோடு ஆரோக்கியத்தோடு நிம்மதியாக சந்தோஷமாக உறவுகளையும் அனாதிகளையும் ஏழைகளையும் நம்முடைய பெற்றோர்களையும் அரவணைத்தவர்களாக ஆதரித்தவர்களாக வாழ்ந்து மரணிக்கும் பாக்கியத்தையும் ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கும் பாக்கியத்தையும் மரணிக்கும் நேரத்திலே கலிமா தய்யிபா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை கூறிய வண்ணம் சொர்க்கத்திலே நம்முடைய தங்குமிடத்தை கண்டு ரசித்த வண்ணம் ரூஹு பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. உலகத்தில் வாழும் காலமெல்லாம் காபாவை கண்ணார கண்டு ரசிக்கும் பாக்கியத்தையும் நம்முடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ரௌதாவை தியாரத் செய்யும் பாக்கியத்தையும் நம் எல்லோருக்கும் அல்லாஹ் மீண்டும் மீண்டும் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. உலகத்தில் வாழும் காலமெல்லாம் உடல் ஆபியத்தோடு ஆரோக்கியத்தோடு நிம்மதியாக சந்தோஷமாக மருத்துவமனை சோதனைகள் சிரமங்கள் கஷ்டங்களிலிருந்தும் படுக்கையில் விழுந்து விடாமலும் உலகத்தின் எல்லா திசையிலிருந்தும் நம்மை நோக்கி வரக்கூடிய எல்லா விதமான ஆபத்துகள் துன்பங்கள் துயரங்கள் பலா முசீபத்துகள் அனைத்திலிருந்தும் எதிரடிய சூழ்ச்சிகள் சிறு சுனியம் செய்வனை கண்ணேறு கந்திஷ்டி போன்ற எல்லா விதமான முசீபத்திலிருந்தும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன்.
நம் எல்லோருக்கும் முழுமையான பாதுகாப்பை தந்தல் புரிவானாக. அத்தோடு அல்லாஹ்வுடைய படைப்பினங்களின் தீங்குகளை விட்டும் படைப்பினங்களின் பித்னாக்களை விட்டும் அல்லாஹ் நம் எல்லோரையும் பாதுகாப்பானாக. எதையெல்லாம் கேட்கின்றோமோ அதை நம்முடைய வாழ்க்கையில் அமல் செய்யக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் நாம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் துவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.